ஹாய், இது உங்கள் MD Encyclopedia. நான் உங்கள் எம்டி. இன்னைக்கு இயற்கை மருத்துவ குறிப்புகள் வந்து ஷார்ட்டாக பார்க்கலாம். ஞாபக சக்தி அதிகரிக்கணும்னா வல்லாரக்கீரையை நல்லா நிழலில் காய வச்சு பொடி பொடியாக நல்லா பொடியாக செஞ்சுட்டு தினமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஞாபக சக்தி நல்லா பெருகும். வயிற்றில் புண், இது அல்சர் சொல்லுவாங்க, நிறைய பேர் வரணும். ஒன்றும் இல்லை, பீட்ரூட் கிழங்கோட சாறை எடுத்து தேனோட கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா வயிற்று புண் வந்து குணமாகும். வாந்தி, பெரும்பாலும் இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு தொடர்ந்து வாந்தி வந்துகிட்டே இருக்கும். கர்ப்பமாக இருக்கும்போது கேரட் சாரோட கொஞ்சம் தேன் சேர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா வாந்தியும் நிற்கும், உடம்பும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். பித்தம் சம்பந்தமான நோய்கள் ஏதாவது இருந்தால் கூட தீரிடும். மாரடைப்பு, இதுக்கு மாரடைப்பு வர்றதுக்கு முன்னாடி எப்படி தடுக்கிறதுனாக்கா அதுக்கு சுக்கு, மிளகு, திப்பிலி, தாமரை இதழ், வெல்லம் இது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி நைட்டில் ஒரு ஒரு டம்ளர் சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மாரடைப்பை வந்து தடுக்கலாம், வராமல் தடுக்கலாம். உடல் தளர்ச்சின்னாக்கா உடம்பு வந்து ரொம்ப சோர்வாகி சக்தி இல்லாத மாதிரி இருந்ததுனாக்கா முட்டைகோஸோட பசுமா பசும்பாலேருந்து செஞ்ச நெய்யை கலந்து சா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வந்தீங்கன்னாக்கா உடலில் இருக்கக்கூடிய அந்த சோர்வு தளர்ச்சியெல்லாம் நீங்கி நல்ல சக்தியோடு இருக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சில மருத்துவ குறிப்புகளை பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷனுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.